மொத்தமா இதுல எத்தனை குட்டிகள்லாம் கிடக்கு?
44 கிடக்குண்ணே.
44. நீங்க கொண்டு வந்ததே 44 தானே? அப்படி அப்ப இப்பதான் இறக்கிருக்கீங்க.
44 தான். ஆமாம், கொண்டு வந்து இறக்கிருக்கோம்.
எல்லாம் ஒண்ணு போல இருக்கு.
ஆமாம், எல்லாமே இருக்கு.
கரும்பொட்டு செம்பொட்டு துருவ கிடக்கா இதுல?
கூர்வை கிடையாது, கிடா குட்டி தான் எல்லாமே. கிடா எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கடா குட்டி தான். எல்லாமே 4 மாசம் 5 மாசம் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல கிடக்கு.
ஒரிஜினல் போட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
சரி, நான் ரெகுலரா அண்ணன் வந்து சந்தைக்கு வர்ற வியாபாரி, செம்மறி குட்டிகள் நிறைய கொண்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா சொல்லுங்கண்ணே, இதெல்லாம் ஜோடி என்ன வழியில கிடக்கு? கீ குட்டி மேக்குட்டிலாம் கிடக்கு.
13,500ன்னு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். 13,500 சொல்கிறேன்.
13,500 நீங்க சொல்ற விலை.
ஆமாம், ஒரு கிடக்கு 12 ரூபா வந்தால் விட்டுறலாம் பாருங்க.
அதாவது சின்ன குட்டியும் கிடக்கு, பெரிய குட்டியும் கிடக்கு. 12 ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
எப்படி இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு? குட்டிகள்லாம் நிறைய செம்மறி குட்டிகள் வந்த மாதிரி இருக்க வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு, ஏகப்பட்டது வந்திருக்கு. விலையும் கிராக்கியாக தான் இருக்குன்னு.
ஓ, நிறைய வந்திருக்கு, கிராக்கியாவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், கிராக்கி.
என்ன சுத்த கருப்பு, செம்மறியில சுத்த கருப்பு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்? பல்லு போட்டா போடலையா?
இந்த பல்லு போடலை.
பல்லு போடல, பக்கத்துல வச்சுக்கோங்க. பல்லு போடாத குட்டி. சரி, ரெண்டும் சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
24 ரூபான்னு.
24,000 நீங்க வாங்கினது. வியாபாரி எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
சரி, நான் தான் கொடுத்துருக்கேன்.
சரி, நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்கு 24,000 கொடுத்துருக்கீங்க. சரி, இட மதிப்புன்னா என்ன வரும்னு ஏதாட்டும் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்ல முடியுமா?
இட மதிப்பு நமக்கு குத்து மதிப்பா சொல்ல தெரியாது.
குத்துமதிப்பா சொல்ல. சரி, மொத்தம் எத்தனை குட்டிகள்னு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இல்லை, மொத்தமே 3 வட்டி கொண்டு வந்தேன், ஒன்று கொடுத்துட்டேன்.
நேரத்தோட வித்தாச்சு. இன்னைக்கு சந்தை எப்படின்னா இருக்கு? குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு வரது பரவாயில்ல.
பரவாயில்ல. ரெண்டு கருப்பு குட்டி. இது எப்படி வியாபாரியா நீங்க சம்சாரியா?
சரி, வியாபாரி.
ஆனா இந்த கடை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
அண்ணே வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இது ஒரு ஆள் ஆட்டுக்கு கேட்டாங்க, அதனால வாங்கியிருக்கு.
இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கியிருக்கீங்க? ஓ, ஆட்டுக்கு.
ஆமா, காயடிக்க.
காயடிக்காத கடா, கரும்போர் கடா.
ஆமா, பல்லு 4 பல்லு.
பல்லுலாம் எத்தனை இருக்கும்? நாலு பல்லு தானா? ரொம்ப பெருசா இருந்த மாதிரி இருக்க.
ஆமா ஆமா, கொம்பு தான் கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஆனா 4 பல்லு தான்.
4 பல்லு தான்.
இதெல்லாம் எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம்?
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அவார்டு வச்சுக்கலாம். சரி, என்ன விலை சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
அண்ணா கிடாய் 30,000 விலை சொன்னாங்க, நான் 22,000 வாங்கியிருக்கேன்.
சரி, 22க்கு வாங்கிருக்கீங்க. பரவாயில்லையா? அப்படி 22க்குன்னா கறி மதிப்பு அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
விலை கூட தான், கறிக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு மேல வரும்.
1000 ரூபாய்க்கு மேல.
ஆமா, இது வெளிச்சு, இது மேலம்படை.
வெளிச்சி மயிலம்பாடி.
ஆமா,
காது சின்ன காது, தாலியோட தொங்குது. என்ன மூலிக்காது.
மூலிகாது. ஆமா,
சூப்பர். ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. ரெண்டும் பால் குடி குட்டி மாதிரி இருக்கு.
ரெண்டுமே பால் டப்பா தான். இற கடிக்குது, இற கடிக்குது.
இற கடிக்கு, ஆனா பாலும் போடணும்.
பாலும் போடணும்.
ரைட். ஏன் இந்த பால் குடி குட்டியை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம்?
நல்லா வளர்ப்பு காவும், நல்ல குட்டி.
வளர்ப்புக்குன்னா ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
ஆடு இருக்கு, ஆடு
ஆடு இருக்கு. இல்ல பால் செலவு அதிகமாகுமே அதான் கேட்கேன்.
ஆடு இருக்கு.
ஆடு இருக்கு, அதுல வளைய விட்டுக்கலாம்.
இற கறிக்கிற தரத்துல இருக்கு. இற கடிக்குது வச்சு.
சரி சரி. இற கடிக்கு பால் போடலாம்னாலும் பழிச்சு கூடும்.
தூசிலாம். ஆமா, கொள்ளலாம் பிடிச்சிக்கிறோம்.
சரி, ரெண்டு குட்டி என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி 3500.
3500.
ஆமா,
சரி, இது எப்படி ஆசைக்கா எப்படி?
வழக்கதான், ஆசைக்கு தான், வழக்கதான்.
இல்ல ஆசைக்கா? இல்ல சிலர் பால் குடி குட்டியா போட்டு வளர்த்து பெருசாக்கி விற்பனை பண்ணுவாங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆசைக்கு வழக்கதான்.
சரி. எந்த ஊர்னே போகுது?
மதுரை.
மதுரை. ராமர்னா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, ரைட்டு. குட்டி வாங்கியிருக்கா? வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
வாங்கியாச்சு.
நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, ரெண்டு கடா குட்டி.
சரி, ரெண்டு கடா குட்டி என்ன? சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
மூணு 2 மாதம் கூட இருக்கேன்.
சரி, எந்த ஊருக்கு போகுது?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது ரெண்டு குட்டி?
9 ரூபா.
9000.
ஆ
9000க்கு ஒரு இதெல்லாம் 2 மாசம் குட்டி இருக்குமா?
ஆமாம், கூட இருக்கு.
கூட இருக்கும். 9000. திருப்தி அமைஞ்சுதானே?
ஆ, அவன் பிடிச்ச வாங்கியாச்சு.
Right right right. சரி, இதெல்லாம் எப்படி எப்போ விற்பனை கொண்டு வர்றது? எப்படி?
இது ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம். இது எப்படி ஆசைக்காக வாங்கியிருக்கீங்களா இல்ல ஒரு பிசினஸா வளர்க்கணும்னு ஆரம்பிச்சிருக்கீங்களா? பிசினஸா. சரி, குட்டி வாங்க வந்திருக்கீங்களா விற்க வந்தீங்களா?
குட்டி வாங்க வந்திருக்கோம்.
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
5 வாங்கியிருக்கோம்.
5. இந்த இதானா?
ஆமா, அந்த
நல்ல தரமான குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
நல்ல ஒரிஜினல் குட்டி. எல்லாம் கடா குட்டியா கொட்டை குட்டியா?
எல்லாம் கிடா குட்டி தான், ஒரிஜினல்.
எல்லாமே கடா குட்டி.
ஆமா, குட்டி பூரா எப்படி ஒரு 5 மாசம் குட்டி இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? எல்லாமே 5 மாசம் குட்டியா இருக்கும்.
5 மாசம் இருக்கும்.
நல்லா இருக்கு. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது 6 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஒரு குட்டி 6000.
ஒரு குட்டி 6000.
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க நான் வியாபாரிட்ட?
அவங்க குட்டி 7000 சொன்னாங்க.
7000 சொன்னேன், குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சிருக்கு.
குட்டி 1000 ரூபாய் குறைச்சு.
சரி, நான் எப்படி நினைக்க வரத்துக்கள் எப்படி இருக்கு சந்தையில ஆடுகள்?
வரத்துகள் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. பரவாயில்ல.
பரவாயில்ல. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பரமக்குடியிலிருந்து வரான்.
பரமக்குடி.
தரம் குட்டி வாங்க வந்தேன்.
குட்டிகள் வாங்க வந்தீங்களா? எவ்வளவு குட்டிகள் நான் வாங்கியிருக்கீங்க?
குட்டி வந்து ஒரு 55 குட்டி வாங்கிருக்கேன்.
50 55 குட்டிகள் எல்லாம் இந்த இருக்கு. அவ்வளவு வாங்கிட்டாங்க. அவ்வளவு ஒண்ணு போல இருக்க செம்மறி குட்டிகள்லாம் வாங்கியிருக்காங்க. எப்படி கறிக்கடை வச்சிருக்கீங்களா? எப்படி இல்ல வியாபாரியா?
கறிக்கடை வச்சு கறிக்கடை
கறி கடை.
கறிக்கடை. எப்படின்னு இருக்கு சந்தை? எப்படி இருக்கு?
சந்தைக்கு கிராக்கி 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 சந்தை கிராக்கி.
பொங்கல் கழிச்சு முத சந்தை. நல்லா குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படின்னு இருக்கு?
குட்டி நிறைய வருது, அது மாதிரி வியாபாரம் நிறைய வருது.
வியாபாரியும் நிறைய பேர் இருக்காங்க, குட்டியும் நிறைய வந்திருக்கு, விலையும் கிராக்கியா இருக்கு.
கிராக்கி
சரி,
1000 ரூபாய் போட்டால் தான் கட்டு.
1000 ரூபாய்க்கு போட்டாதான் நீ கட்டுப்படி ஆகும்.
1000 ரூபாய்க்கு ரெண்டு சூப்பர் கலர் குட்டி, ஒரு கரும்பொட்டு ஒரு செம்பொட்டு, நல்ல வலு வலு வலுவலுன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு கடா குட்டி தான்.
ரெண்டும் கடா குட்டியா? ரெண்டு கடா குட்டி. பால் குடி குட்டிமா இருக்கு. இறக்கடிக்குமா?
இல்லைண்ணா, கொலை கடிக்காதீங்க, சிறை கடிக்க.
இறக்கடிக்க ஆரம்பிச்சிட்டு. சரி, ரைட். மொத்தம் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? ரெண்டு தான் கையில வச்சிருக்கீங்க.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
சரி, இது எப்படி வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், யார் கேட்டால் ஒரு 1000 ரூபா சேர்த்து கிடத்தா கொடுத்துட்றது.
கொடுக்கலாமா எப்படி? யாரும் கேட்டா கொடுத்துடலாம்.
அவ்வளோதான்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம மதுரை செல்லூர்.
மதுரை. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு பிளான் பண்ணி வந்திருக்கீங்க? எத்தனை பேர் வந்தீங்க?
5 குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
ம், சரி, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
5 குட்டி வாங்கணும்னு வந்தோம். பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆமாம்.
சரி, நான் மதுரையிலிருந்து நிறைய பேர் நம்ம சேனலுக்கு ஃபோன் பண்றாங்க.
சரி.
அண்ணா, மதுரையிலிருந்து குட்டி வாங்க வரேன், எனக்கு இந்த குட்டிகளை போட்டு விடுறதுக்கு நம்ம மதுரையிலிருந்து ஏதாட்டும் வண்டிகள் வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம், வண்டியெல்லாம் இருக்குல்ல?
வண்டிகள்லாம் இருக்கு, வந்தா கண்டிப்பா ஏற்றி விட்டுறலாம்.
வண்டியெல்லாம் இருக்கு, ஏற்றி விட்டுடலாம்.
மதுரையிலிருந்து வர்றவங்க குட்டி வாங்கினா அண்ணன் வண்டியில போட்டு விட்டுறலாம்.
ஆமாம்.
ஆனா உங்க பேரு செல் நம்பர் கொடுத்துருங்கண்ணே.
செல்வராஜ் 86 37 60 92 34.
ஆ, சரிண்ணா. சரி, ஊர்ல இருந்து வரீங்க? மதுரையில இருந்து. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி
நல்லபடியா பார்த்து வாங்கணும் வந்தான்.
பால்குடி குட்டியை கையில வச்சிருக்கீங்களே? அப்படியா? இது என்ன பால்குடி குட்டியை வாங்கியிருக்கீங்களே?
ஆமா, இதுல பாதி வெட்டையா இருந்துச்சு, கொஞ்சம் ஜவுளியா இருந்துச்சு.
சரி, இது வெள்ளாட்டம் குட்டி, இது பொட்டை குட்டி, இதுவும் பொட்டை குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி. ஒரு வெள்ளாட்டை குட்டி, ஒரு செம்மறி பொட்டு குட்டி. ரெண்டு சேர்த்து என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
இது 1200 ரூபா.
செம்மறி குட்டி 1200, அது 800. ஏன் பால்குடி குட்டியா வாங்கியிருக்கீங்க?
வாய்க்கு ஆசைக்காக
ஆசைக்காக? இல்ல இல்ல, பால் செலவு ரொம்ப அத்து போகுமே, அதான் கேட்க.
அது என்ன போய் போய் வளர்த்து பார்ப்போம்.
சரி சரி.
திறமை.
ஆ, ரெண்டு குட்டி ஆடு 18,500. நல்ல ஒரிஜினல் கொடியாடு. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஒன்று பத்து ஒன்று.
ஒரு பொட்டை ஒரு கிடா.
ஆமா,
எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
அது 20 ரூபா சொன்னாரு.
சரி, 18,500க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமா,
சரி, என்ன இந்த ஆட்டு மேல அவ்வளவு பிரியம்?
ஆடு நல்லா நல்லா நெட்டா இருக்கு,
ம், சரி, 8 உயரம்
மெலிவா இருக்கு. ஆனா நம்ம கையறைக்கு நல்லா வந்துடும், நல்லா வந்துடும்.
நல்லா வந்துடும். ம், விலைகள்லாம் எப்படி இருக்குண்ணா? பரவாயில்லையா? எப்படி?
விலை பரவாயில்ல தான்.
பரவாயில்ல, நல்ல விலை.
நல்ல ஒரு பிடிக்கும், நல்ல விலை. ஆமா.
சரி, வியாபாரியா வாங்க வந்திருக்கீங்களா? வாங்க வந்தாலும் இந்த குட்டி வாங்கிருக்கீங்களா? சரி, என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க? 3800. இது பொட்டை குட்டியா?
பிடாரி சரி ஊர் பேரு.
ரைட்டு. எத்தனை ஆடுகள் வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
ஆடு வாங்க வந்தான், வாங்கியாச்சு.
சரி, வாங்கியாச்சா? எப்படி? எத்தனை வாங்கிருக்கீங்க?
ஒரு 40 ஆடு வாங்கியிருக்கு.
40 இருக்கு.
இது பூரா தானா?
ஆமா, இந்த ஆடு பூரா வாங்கியிருக்கு.
ஆ, சரி, ரைட்டு.
ஆமா,
கிலோ 1000 ரூபாய்க்கு விற்கிதுண்ணே பொட்டையாடு.
இன்னைக்கு உள்ள ரேட்டுக்கு பொட்டையாடு கிலோ 1000க்கு விக்குது.
அப்படியா?
ஆமா,
நீங்க எப்படி கறிக்கடைக்கு வாங்கிருக்கீங்களா வளர்ப்புக்கா?
வாங்கி விக்கிறது.
வாங்கி விற்கிறது. சரி, ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? பொங்கல் கழிச்சு முதல்
விலைவாசி ஹை ரேட்டு.
விலை அதிகம்னே, விலை அதிகம்.
சந்தை, விலை அதிகம். ஆடுகள் வரத்து நல்லா இருக்கா?
வரத்து கம்மி தான், விலை முகூர்த்த நாள்னால அதிகம்.
ம், அதிகமா இருக்கு.
பொட்டையாடு கிலோ 1000 விழுது.
அதே 1000 ரூபாய்க்கு வந்துருதா? அப்ப கெடா 1100 தாண்டிடுதா?
ஆமா ஆமா, 1200 வரும் கிடாயி.
1200.
கெடாய் கெடா ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
18,500ண்ணே.
18,500. நீ வாங்கியிருக்கியா வாங்கி கொடுத்துருக்கியா?
வியாபாரி வாங்கியிருக்காங்க.
வியாபாரி வாங்கியிருக்காங்க. சரி, எப்படியா இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி இருக்கு? பரவாயில்ல. சரி, ரெண்டும் 18,500 இட மதிப்பு ஏதாச்சும் கணக்கு பண்ணீங்களா? எப்படி? கோயிலுக்குன்னு பிடிச்சிருக்கு, நல்ல அம்சமா இருக்கு, பிடிச்சி வாங்கியாச்சு.
கோயிலுக்கு வாங்கியிருக்கு.
சேர்த்து என்ன விலை? ரெண்டும் சேர்த்து 9,000. நல்ல ஒரிஜினல் பொட்டு, நல்ல கலர் குட்டி. ஒரு 2 மாசத்துக்குள்ளதான் இருக்கும் குட்டி. நல்லா இருக்கு. மூணுமே கெடா குட்டி. ஒரு குட்டி என்ன விலைக்கு? 5 ரூபாயா? ஒரு குட்டி 5000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. எவ்வளவு சொன்னாங்க முதல்ல? ஜோடியா? ஜோடி 12 ரூபா சொல்லிட்டு இருந்திருக்காங்க. குட்டிக்கு 1000 ரூபா குறைச்சி ஜோடி 10க்கு வாங்கியிருக்காங்க. மூணு சேர்த்து 15,000 ரூபா. அண்ணா, 3 குட்டி வாங்கியிருக்கீங்களா? மூணு என்ன குட்டி? மயிலம்பாடியில் அடிகருப்பு ஒன்று கிடக்கு, வெளிச்சி ஒன்று கிடக்கு. ரைட். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? சரி, மூணு சேர்த்து என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ஒன்று 5 ரூபா. மூணு 15,000. 15,000ன்னா எவ்வளவு விலை குறைச்சிங்க? எவ்வளவு சொன்னாங்க? 17 சொன்னாங்க. 2000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.